TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். ஜீவாவுடைய Black அப்படிங்கிற படத்தோடைய ட்ரெய்லர் இப்போ ஒரு 2 டேஸ் முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த ட்ரெய்லருடைய கமெண்ட் செக்ஷன்லாம் ஃபுல்லாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக அவரோட ஜீவா அவர்களோட ரசிகர்கள்லாம் போடக்கூடிய கமெண்ட்ஸ் கம்பேக் ஜீவா, ஜீவாவுடைய கம்பேக்காக இருக்கணும், ஜீவா ரிட்டர்ன்ஸ், ஜீவாவுடைய கம்பேக்கு அவருடைய ரசிகர்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அந்த ட்ரெய்லரில் மக்களுடைய அந்த ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணும்போதே தெரியுது. ஸோ இப்படி இருக்கும்போது படத்தோடைய டைரக்டர் கேஜி பாலசுப்ரமணி அவருடைய இயக்கத்தில் Black அப்படிங்கிற படத்தோட ட்ரெய்லர் வெளியாகியிருக்கு. அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது jeeva, priya bhavani shankar, so இவங்க ரெண்டு பேரை மையப்படுத்தி தான் படம் ஃபுல்லாக நகரப்போகுது அப்படிங்கிறது தெரியுது. அண்டு படத்துடைய ஸ்டோரி என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு பேரும் கப்பலாக இருக்காங்க. ஒரு வில்லா வாங்குறாங்க, அந்த இடத்துக்கு குடி போகிறாங்க. போகிற இடத்துல ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் சில அமானுஷ விஷயங்கள் நடக்குது, சில சத்தங்கள் வருது. அதை கேட்டு இவங்க கொஞ்சம் ஷாக் ஆகிறாங்க. அண்ட் அப்புறம் இவங்களுடைய வில்லால், அதாவது இவங்களோட வீட்லேயே நிறையா பிரச்சனைகள் வருது, சில அந்த அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்குது. டக்குன்னு கட் பண்ணால் வீட்டை விட்டு வெளியே வராங்க, ஏதோ இல்யூஷன் நடக்கிற மாதிரியான காட்சிகள் அமையுது. அதுக்கப்புறம் சில ஸ்டன் சீன்ஸ்லாம் வருது. அது பார்க்கும்போது எனக்கு எப்படி என்ன தோணுதுன்னா, படத்தில் வந்து ஒரு யூனிக்கான எலிமெண்ட் மிஸ் ஆகுதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. அண்ட் இந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அரண்மனைக்குள்ளே போகிறாங்க, அரண்மனையில் ஒரு பேய் இருக்குது, அந்த பேய் இவங்க உடம்புக்குள்ளே வருது, அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குங்கிற மாதிரியான ஒரு ஸ்டோரியும் எல்லாமே நடக்குது வீட்டுக்குள்ளார. டக்குன்னு பார்த்தா அதெல்லாம் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இல்யூஷன், அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, நடந்த மாதிரி தெரியுதுங்கிற மாதிரி. அது மாதிரி லைக் நிறைய பேய் படங்கள் பார்த்துருப்போம். அந்த பேய் படங்கள்ல எல்லாம் வந்து ஒவ்வொரு கான்செப்ட் எடுத்திருப்பாங்க. அந்த எல்லா கான்செப்டையும் மிக்ஸ் பண்ண ஒரு படமாக தான் Black இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் ஸ்டில் நம்ம ட்ரெய்லரை மட்டுமே வச்சு ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. அந்த படத்தை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு தான் அவங்க எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அண்டு சாம் சிஎஸ் உடைய மியூசிக், ஒரு ஹாரர் மூவி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜானரில் படம் போகுதுங்கன்னா ஆப்வியஸ்லி ஆடியன்ஸ்க்கு வந்து பயம் வரணும்னா அந்த படத்தில் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் எந்த அளவுக்கு ப்ளே ஆகுது அப்படிங்கிறது தான் இருக்குது. எல்லாமே மொத்த ஒரு வித்தையுமே மியூசிக் டேரக்டர் கையில் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ சாம் சிஎஸோடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ட்ரெய்லரை பார்த்த வரையும் ஓகே குட் அப்படிங்கிற ஒரு லெவலில் இருக்குது. பட் ஸ்டில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். அண்ட் இந்த படத்தில் வந்து பெருசாக மற்ற கேரக்டர்ஸாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி காட்டல. ஏன்னா ட்ரெய்லர் பொறுத்தளவுக்கு கம்ப்ளீட்டாக jeeva அண்ட் priya bhavani shankar இவங்க ரெண்டு பேரை மையப்படுத்தி தான் இருக்குது. And acting wise priya bhavani shankar அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்கங்கிறது தெரியுது. ஏன்னா வந்து ஒரு விஷயம் நடக்குது, இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க, அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், இந்த மாதிரி விஷுவல்ஸ்லாம் வந்து ட்ரெய்லரில் வருதுங்கிறப்போ அதெல்லாமே ரியலிஸ்டிக்காக இருக்குது, நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ப்ளஸ் சாம் சிஎஸோடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் உண்மையாகவே நல்லா தான் இருந்துச்சு. When இந்த படத்துக்கு தேவையான எஃபர்ட் அவர் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் படம் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியும். ஏன்னா நான் ட்ரெய்லர் மட்டுமே பார்த்துட்டு வந்து இது பெட்டரா இல்லைன்னு நம்மளால் வந்து டக்குன்னு சொல்லிட முடியாது இல்லையா? ஸோ அதனால் இந்த ட்ரெய்லர் பார்த்த வரையும் Black அப்படிங்கிற ஒரு படம் வந்து ஜீவா அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு கம்பேக் படமாக வரணும்னு சொல்லி தான் ஜீவா அவரோட ரசிகர்கள்லாம் ஆசைப்பட்றாங்க. அண்ட் priya bhavani shankar ரீசெண்டாக டிமாண்டி காலனி 2 அந்த படம் வந்து ஹிட் ஆகிடுச்சு, ஒரு ஹாரர் பேஸ்ட் ஒரு ஃபிலிம். அப்படிங்கிறப்போ ஈவன் அவங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டிலே பார்த்துருப்போம், மேடம் நீங்கள் வந்து தலை நிமிர்ந்து நடங்க, உங்களுடைய படம் ஹிட் ஆயிடுச்சு. அதாவது priya bhavani shankar நடிக்கக்கூடிய படங்கள்லாம் பெருசாக ஓடுறதில்ல, அதாவது நிறைய படங்கள் நடிக்கிறாங்க, பட் ஸ்டில் அவங்களுடைய படங்கள்லாம் வெற்றி படமாக அமையிறது இல்லைங்கிற ஒரு காமனான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சு. அது வந்து டிமாண்டி காலனி 2ல் வந்து பிரேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சோஷியல் மீடியாலாம் நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். அண்ட் Black இந்த படம் வந்து ஜீவா அவர்களுக்கு ஒன்று கம்பேக் படமாக வரணும். அண்ட் பிரியா பவானி சங்கருக்கு பேக் டு பேக் ஹிட்டாக இருக்கணும். அண்ட் படத்துடைய தயாரிப்பு நிறுவனமுமே பார்த்திங்கன்னா அவங்களுமே நிறைய ஹிட் படங்களை கொடுத்தவங்க தான். அப்போ அந்த படங்களுடைய வெற்றி படங்கள், அந்த நிறுவனத்துடைய வெற்றி படங்கள் வரிசையில் இந்த படமும் அமையணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அண்ட் இந்த ட்ரெய்லர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை படத்தில் நோட் பண்ணீங்க? ஜீவாக்கு இது கண்டிப்பாக ஒரு கம்பேக் படமாக இருக்குமா? பிரியா பவானி சங்கருக்கு இது பேக் டு பேக் ஹிட் லிஸ்ட்டில் இந்த படம் ஜாயின் ஆகுமா? அண்ட் ப்ரொடக்ஷன் டீமோடைய அந்த வெற்றி படங்கள் வரிசையில் இந்த படமும் ஜாயின் பண்ணுமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் Black படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும்னு சொல்லி அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அந்த ஸ்டார்ட் ஆஃப் சைனிங் அப்புறம் விஜய் கார்த்திக்.